எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதோட நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பற்றின பத்து வாழ்நாள் ரகசியங்களை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கும்பம் காலபுருஷனுக்கு பதினோராவது ராசியா வருதுங்க. அவருடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சதயத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். அதாவது சனியினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவினுடைய நட்சத்திரம் சதயம். அப்போ இந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா சனி, சந்திரன், ராகு, ஸோ இந்த காம்பினேஷன் வந்து இந்த இடத்துல வந்து வந்துருங்க. சரிங்களா? ஸோ அப்போ இவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல வந்து சதயத்துல பிறந்தா, அதாவது ராஜராஜ சோழனுடைய நட்சத்திரம் சதய நட்சத்திரம். ஐப்பசி மாசம் சதய நட்சத்திரத்துல ராஜராஜ சோழன் வந்து பிறந்தார். சரிங்களா? ஸோ இவங்களுடைய ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எதிலையுமே ஒரு முதன்மை வகிக்கின்ற ஒரு தன்மை அப்படின்றது இவங்க கிட்ட இருக்கும். சரிங்களா? தன்னால் எல்லாம் முடியும், தன்னால் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு தன்மை வந்து இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். குறிப்பா ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி, ஒரு தலைமை தாங்குகின்ற குணம் அப்படின்றது இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். சுய முயற்சியால் வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய ராசி நட்சத்திரம்னா அது இதுதான். ரெண்டாவது விஷயம், பொய் இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காதுங்க. உண்மைக்கு அதிகமான முக்கியத்துவம் தருகின்ற நபர்களா இவங்க வந்து இருப்பாங்க. குறிப்பா வாய்மையே வெல்லும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் இவங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே போல தப்பை வந்து தட்டி கேட்கின்ற ஒரு குணமும் இவங்க கிட்ட இருக்குங்க. சரிங்களா? அடுத்து மூன்றாவது விஷயம் பார்க்கும்போது, இவங்களை நம்பி ஒரு வேலையை நீங்க கொடுக்குறீங்கன்னா அதை கரெக்டா கணக்கச்சிதமா செஞ்சு முடிப்பாங்க. எந்த ஒரு செயல்லையும் பார்த்தீங்கன்னா கரெக்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டா இருக்கும்னு நினைக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க, ஏதாச்சும் ஒரு வேலையை வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா சொல்ல போனா இவங்க கால் வந்து வீட்டுல நிக்காதுங்க, ஓடிக்கிட்டே இருக்குவாங்க, கால் நடந்துகிட்டே இருப்பாங்க, எதனா ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதற்கடுத்து நான்காவது விஷயம் நீங்க பார்க்கும்போது, இவங்களுடைய சிந்தனைகள், இவங்களுடைய யோசனைகள் எல்லாம் ரொம்ப பெரிதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவங்க கனவுகள் பெரிதாக இருக்கும். அதாவது ட்ரீம் பிக் எய்ம் பிக்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? ஸோ அந்த மாதிரி நல்ல லட்சியவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய கனவுகள், இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே, லட்சியங்கள் எல்லாமே ரொம்ப பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நிறை குடம் என்றைக்குமே தழும்பாது, குறை குடமா இருந்தா தான் நீங்க தழும்புவீங்க. ஸோ அதையும் இவங்க தெரிஞ்சு வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம்.
அதற்கடுத்து ஐந்தாவது விஷயம் பார்க்கும்போது, யாராச்சும் எதனா ஒரு உதவின்னு கேட்டாங்கன்னா ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதாவது ஹெல்ப் அப்படின்னு கேட்டாங்கன்னா, அதாவது தனக்கு பிடிச்சவங்களுக்காகவோ ரிலேட்டிவ்ஸ்க்காகவோ சொந்தக்காரங்களுக்காகவோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாச்சும் ஒரு உதவின்னு வந்து கேட்டாங்கன்னா கண்டிப்பாக ஓடி போய் செய்வாங்க. ஆனா இவங்களுக்கு ஒண்ணு அப்படின்னா யாருமே வந்து நிற்க மாட்டாங்க. இவங்க தான் இவங்களுடைய வாழ்க்கையை வந்து பார்த்துக்கணும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவங்க கிட்ட அந்த அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்குங்க. அதாவது எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கிற ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. ஒரு சூழ் அதாவது எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அந்த சூழ்நிலை தன்னுடையதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் இவங்க கிட்ட இருக்கு. அந்த ஒரு டேலண்ட் இருக்கிறதுனாலே வந்து பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கா இந்த பிரச்சனை வந்திருக்கா, இவரே பார்த்துப்பாருப்பா, அதை சமாளிச்சிருவாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. அதாவது உதவினா யாருமே ஓடி வர மாட்டாங்க, அதுதான் ஒரு விஷயம். ஆனா இவ மற்றவங்களுக்கு ஏதாச்சும் உதவினா இவங்க ஓடி போய் செய்வாங்க. அடுத்து ஆறாவது விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, யார் மீது அதிகமான அன்பும் பாசமும் வைக்கிறாங்களோ அவங்களாலேயே இவங்க வாழ்க்கையில அவமானத்தையும் அசிங்கத்தையும் சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம், ஏமாற்றத்தையும் சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்பி நம்பிக்கை வைத்து ஏமாறக்கூடியவங்க, துரோகங்களை வாழ்க்கையில அதிகமாக சந்திக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சதயம் கண்டிப்பா வருங்க. அது மட்டும் இல்லாம நல்ல சாதுரியமானவர்கள், எத்தகைய சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடியவங்க, ஒரு சுறுசுறுப்பா ஆக்டிவா துணிச்சல் அப்படின்றது இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். எதிரிகளும் இவங்களுக்கு சற்று அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து ஏழாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, எல்லோரையும் வந்து சரிசமமாக மதிக்கக்கூடியவங்க, எல்லோருக்கிட்டையும் சரிசமமாக பழகக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதாவது ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு பார்க்காம எல்லோரையும் சரிசமமாக பார்க்கக்கூடியவங்க, சரிசமமாக எல்லோரையும் பழகக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாத்துகின்ற குணம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். அடுத்து எட்டாவது விஷயம் பார்க்கும்போது, ரகசியங்களை கண்டுபிடிக்கிறதுல ஆர்வம் சற்று அதிகமாக இருக்கும். ஒரு டிடெக்டிவ் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். அதாவது மறைபொருள் சாஸ்திரங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்கும், ரகசியங்கள் அதிகமாக கொண்டவங்க. அதே மாதிரி நிறைய பேருடைய ரகசியங்களையும் தெரிந்து வைத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ஒருத்தவங்களை பார்த்த உடனே வந்து அவங்கள எடை போடக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ அத்தகைய முகத்தை பார்த்தோன்னே இவங்க இப்படித்தான் சொல்லிட்டு ஒரு அசியூம் பண்ணக்கூடியவங்க. ஸோ மற்றவங்களை எடை போடுவதில் கெட்டிக்காரங்க அப்படின்னே சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். அடுத்து ஒன்பதாவது விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, அட்வென்ச்சர்ஸ் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. பயணங்கள் அதிகமாக பிடிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய புதிய இடங்களுக்கு போகணும், புதிய புதிய இடங்களை விசிட் பண்ணணுன்றதுல ஆர்வம் அதிகமாக இருக்கும். இயற்கையை ரசிக்கிறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கும். மழையை ரசிக்கிறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஆன்மீக ஈடுபாடுகள் கொஞ்சம் அதிகம் கொண்டவங்க, நல்ல நினைவாற்றல், நல்ல ஒரு ஞாபக சக்தி கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த அன்பு பாசம் அப்படின்ற ஒரு விஷயத்தால நீங்க எதிர் எளிதில் இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அடக்கிட முடியும். ஆனா அதிகாரத்தின் மூலமாக, கோபத்தின் மூலமாக இவங்களை நீங்க அடக்கி ஆள முடியாது. ஆனா அன்பு பாசத்துக்கு இவங்க அடிமை. அதிகாரத்தின் மூலமாக நீங்க இவங்களை அடக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களை அடக்கிடுவாங்க. சரிங்களா? அதாவது துணிச்சல் அதிகம், அதுதான் விஷயம் இந்த இடத்துல.
அடுத்து கடைசியா பத்தாவது விஷயம் பார்க்கும்போது நல்ல பகுத்தறிவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு விஷயத்துல அவசரப்படாம பகுத்து ஆராய்ந்து அதன் பிறகு முடிவெடுக்கக்கூடியவங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனைக்கும் பார்த்தீங்கன்னா எடுத்தெடுப்புல தீர்வு சொல்ல மாட்டாங்க. நல்லா எல்லா பக்கமும் யோசிச்சு ரெண்டு பக்கத்தையும் விசாரிச்சுட்டு அதன் பிறகு தீர்ப்பு சொல்லக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி முன்கோவம் சற்று அதிகம். அதே மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ கோவம் சீக்கிரமா வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ இறங்கி போயிடுவாங்க. அதாவது கோவம் தணிஞ்சிரும், மன்னிப்பு இவங்க கேட்கின்ற குணமும் இவங்க கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய புத்தி கூர்மையால் சாதுரியமாக சாமர்த்தியமாக செயல்களை வந்து செய்து முடிக்கக்கூடியவங்க இவங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த பத்து விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.